ராமநாதபுர நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுற ஐயா OPS வந்து ஒரு வேட்பாளர் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு நேர்மையான மனிதன் இந்த தொகுதியில் போட்டிடுறாருங்கிறது வந்து மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. கட்சி சார்ந்து ஓட்டு விழுகிறத விட ஒரு நல்ல மனிதனுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம், ஒரு நேர்மையான மனிதனுக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறத மக்களோட மனப்பான்மையாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே நாங்களும் சும்மா அப்படியே ஒரு டீ கடையிலேயே எவனையும் இருந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்கையில கூட பார்த்தோம்னா மக்களே பேசிக்கிறான், இந்த இடம் அவருக்கு பண்ணுவோம், நல்ல மனுஷன், கட்சி என்ன கட்சி, அவர் ஒரு நேர்மையான மனிதன் நிற்கிறாரு. அந்த அம்மாவுக்கு எத்தனையோ முறை முதலமைச்சராக இருந்து அம்மாட்ட திருப்பி கொடுத்த ஒரு மனுஷன், ஒரு நேர்மையான மனுஷன். அந்த மனுஷன் யார்கிட்டையும் இந்த கொள்ளையடித்து மற்ற ஆளுகளை மாதிரி சொத்து சேர்க்கலை. அப்படி மனுஷனுக்கு இந்த இடம் ஓட்டு போடும் ஒரு வாய்ப்பை கொடுப்போம். அவர் நல்லபடியாக வந்து மக்களுக்கு நல்லா செய்வார். நேற்றைய தினம் கூட வந்து மற்ற ஆளுக மாதிரி வண்டியிலே டாட்டா காமிச்சிட்டு போகாமல் மக்களை இறங்கி சந்தித்து எல்லாருமே ஒரு எளிமையான முறையில் நல்லா எல்லார்ட்டையும் பேசிட்டு போனாங்க. பலாப்பழ சின்னம் புதிய சின்னமே இருந்தாலும் மக்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த சின்னத்தில் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நாங்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவர் கண்டிப்பாக அந்த முறை வெற்றி பெறுவார்னு எல்லாரும் நம்புகிறோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவார், அமோகமான வெற்றி பெறுவார்.